அன்பிற்கினிய மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். கனவு ஆசிரியர் ரேணுகா ராமச்சந்திரன். வணக்கம் மாணவர்களே. 10ஆம் வகுப்பிற்குரிய தமிழ் இலக்கணம் மற்றும் செய்யுள் பகுதிகளை தமிழலை யூடியூப் சேனல் மூலமாக நாம் கற்றுக்கொண்டே இருக்கின்றோம். இன்று நாம் கற்றுக்கொள்ள இருக்கின்ற பாடப்பகுதி 10ஆம் வகுப்பு இயல் 1இல் இடம்பெற்றிருக்கின்ற முதல் செய்யுள் அன்னை மொழியே என்கின்ற செய்யுள். அன்னை மொழியே என்கின்ற செய்யுள் ஆசிரியர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். மாணவர்களே, இந்த பாடலின் முதல் 8 வரிகள் உங்களுக்கு மனப்பாடச் செய்யுளாக இடம்பெற்றுள்ளது. எனவே இந்த பாடலை கவனமாக கேட்டுக்கொண்டு அருமையாக படியுங்கள். மனப்பாடச் செய்யுள் பகுதியில் எளிதாக 3 மதிப்பெண்களை பெற்றுவிடலாம். இப்பொழுது பாடலை கவனியுங்கள். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, மன்னும் சிலம்பே மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடிதாள வாழ்த்துவமே என்பதுதான் முதலில் இடம்பெற்றிருக்கின்ற அன்னை மொழியே என்ற தலைப்பில் உள்ள செய்யுள். இதனுடைய பொருள் என்ன என்பதை இப்பொழுது நாம் பார்க்கலாமா? பாருங்கள். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே. தமிழ் மொழியானது நம்முடைய தாய்மொழியாக விளங்குகின்றது. அது மட்டுமல்ல, அது அழகு நிறைந்த செந்தமிழாக செழுந்தமிழாக விளங்குகின்றது. முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே. தமிழ் மொழியானது என்று தோன்றியது என்று அறுதியிட்டு சொல்ல முடியாத அளவிற்கு காலத்தால் மூத்த மொழியாக விளங்குகின்ற இனிமையான கனி போன்ற மொழி நம்முடைய தமிழ் மொழி. கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில், தென் பகுதியில் விளங்குகின்ற குமரி கண்டத்தின் பெரும் பகுதியை கடல் கொண்டு விட்டது என்று சொல்வோம். அந்த குமரி கண்டத்தில் நிலை பெற்றிருந்த மொழி நம்முடைய தாய்மொழியாகிய தமிழ் மொழி. மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே, குமரி கண்டத்தில் நிலை பெற்றிருந்த ஆட்சி செய்த மொழியாக விளங்கிய என்னுடைய தாய் தமிழே.
தென்னன் மகளே. தமிழ் மொழி பாண்டியனின் மகளாக போற்றப்படுகின்றது. பாண்டியர்கள் தான் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தார்கள். திருக்குறளின் மாண்புகளே. அது மட்டுமல்லாமல் தமிழ் மொழிக்கு பெருமை சேர்ப்பது அழியா புகழ் பெற்ற திருக்குறள். அந்த திருக்குறளை தன்னகத்தே கொண்ட மொழி நம்முடைய தமிழ் மொழி. இன்னும் பாருங்கள், இன்னரும் பாப்பத்தே இனிமை மிகுந்த சங்க பாடல்களாகிய 10 பாட்டும் எண் தொகையே 8 தொகையும் நற்கணக்கே சங்கம் மருவிய காலத்தில் தோன்றிய 11 கீழ்கணக்கு நூல்களும் தமிழ் மொழியில் இடம்பெற்றிருக்கின்றன. மன்னும் சிலம்பே புகழ் மிகுந்த சிலப்பதிகாரம் தமிழுக்கு பெருமை சேர்க்கின்றது. மணிமேகலை வடிவே அழகு நிரம்பிய மணிமேகலை நூல் தமிழுக்கு அழகு சேர்க்கின்றது. முன்னும் நினைவால் முடிதாள வாழ்த்துவமே. எனக்குள் தோன்றுகின்ற எண்ணங்களால், தமிழின் பெருமையால் இவற்றையெல்லாம் எண்ணிக்கொண்டு தமிழே உன்னை தலைதாழ்த்தி வணங்குகின்றேன் என்று சொல்லுகின்றார் ஆசிரியர். மாணவர்களே, இந்த பாடலை எழுதிய ஆசிரியர் பெருஞ்சித்திரனார். அவருடைய இயற்பெயர் துரை மாணிக்கம் என்பது. இவர் நிறைய செய்யுள்களை எழுதியுள்ளார். இவர் எழுதிய நூல்களுள் பெருமை சேர்க்கின்ற நூலில் ஒன்றாக விளங்குவது திருக்குறள் மெய்ப்பொருளுரை. இந்த நூல் தமிழுக்கு கருவூலம் என்று போற்றப்படுகின்றது. மாணவர்களே, இந்த பாடல் மனப்பாட செய்யுளாக இருக்கின்ற காரணத்தினால் திரும்ப திரும்ப 2-3 முறை படியுங்கள், சிறப்பாக மனப்பாடம் செய்து கொள்ளலாம். இன்னும் ஒரு முறை இந்த பாடலை கவனியுங்கள். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, மன்னும் சிலம்பே மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடிதாள வாழ்த்துவமே. அருமையான பாடல், திரும்ப திரும்ப படிக்க வேண்டும் என்று நம்மை தூண்டுகின்ற பாடல். இனிமையாக படியுங்கள், பெருமையாக உங்களை பேசுகின்ற வகையில் அதிகமான மதிப்பெண்களை பெற்றுக்கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள் மாணவர்களே, வணக்கம்.